அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 9வது அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். ஆம் பிரியமானவர்களே, சிறையிருப்பு மாறும் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். இது ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தை. சிறையிருப்பை திருப்புவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இதோ ஒரு சிறையிருப்பு, கேப்டிவிட்டி என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். ஏதோ ஒரு காரியத்தில் கட்டப்பட்டிருக்கிறீர்களா? வறுமை, வெறுமை, வியாதி, பலவீனம், சமாதானம் இல்லாத ஒரு நிலைமை, பிள்ளைகளை குறித்ததான பாரம், இப்படிப்பட்ட சில காரியங்கள் சிறையிருப்பை போல அதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியாமல் திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறீர்களா? என்னிடத்தில் இருக்கிறது குறைவு, ஆனால் என்னுடைய தேவை மிகவும் பெரிதாய் இருக்கிறது. எப்பொழுதுதான் இந்த பிரச்சனை மாறும், எப்பொழுதுதான் இந்த குறைவு மாறும் என்று யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? அநேக நாட்கள் நான் பலவீனப்பட்டே இருக்கிறேன், எத்தனையோ முயற்சிகளை எடுத்தாகிவிட்டது, ஆனாலும் என் சரீரத்தில் ஒரு விடுதலை இல்லை என்று வியாதியினாலே சிறைபிடிக்கப்பட்டு காணப்படுகிறீர்களா? உள்ளத்திலே சமாதானமே இல்லை. பல நாட்களாக நான் துக்கத்தோடு பாரத்தோடு இருக்கிறேன், வேதனையோடு இருக்கிறேன் என்று சொல்லி இப்படிப்பட்ட மன கிளேசத்தினாலே சிறைப்பட்டு போயிருக்கிறீர்களா என்று ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் சிறையிருப்பை திருப்புவேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். நம்ம வாழ்க்கையில முதலாவது சிறையிருப்பு எங்கே வருகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகள் பல நேரங்களில் ஆண்டவருக்கு விரோதமான பொல்லாப்பான காரியங்களை செய்யும் பொழுதுதான் ஆண்டவர் அவர்களை சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுக்கிறார். எதிரிகள் கைகளிலே ஒப்பு கொடுக்கிறார், வெறுமையான சூழ்நிலைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறார், ஆசீர்வாதம் இல்லாத நிலைமைக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் மனம் திரும்பி ஆண்டவருடைய ஜனமாக இஸ்ரவேலாக மாறும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை திருப்புவேன். இந்த காலை வேளையில அவருடைய ஜனமாய் ஜீவியுங்கள். ஏதோ ஒரு சில சூழ்நிலைகளிலே நீங்கள் தவறி போயிருக்கலாம், ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கலாம். அதனாலே கடுமையான கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் இப்பொழுது கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை நான் திருப்புவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதே பிள்ளைகளே, அவருடைய ஜனமாய் மாறுங்கள்.
அவருக்கு கீழ்ப்படியுங்கள். அவருடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் செவி கொடுங்கள், அதன்படி நடவுங்கள். ஆண்டவரை பிரியப்படுத்தி ஜீவியுங்கள். சீக்கிரத்தில் உங்கள் சிறையிருப்பு மாறும். யோபின் சிறையிருப்பு மாற்றப்பட்ட போது 2 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவன் சிறையிருப்பு மாற்றப்பட்ட போது மிகப்பெரிய உயர்வுக்குள்ளே அவன் கடந்து போனான். அவர்கள் எல்லாரும் நன்மை செய்கிறவர்களாக, பரிசுத்தமுள்ளவர்களாக, தேவனுக்கு ஏற்றவர்களாக இருந்தார்கள். அவர்கள் வாழ்க்கையிலேயே சிறையிருப்பு இருந்தது. நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். சில வேளைகளில் தவறியும் போயிருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என் ஜனமாகிய இஸ்ரவேலின் சிறையிருப்பை நான் திருப்புவேன் என்று. இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு படித்துக் கொள்ளுங்கள். தேவஜனமாய் தேவ பிள்ளையாய் நடந்து கொள்ளுங்கள். சீக்கிரத்திலே உங்கள் சிறையிருப்பு மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, உன்னுடைய பிள்ளைகள் கடந்து வருகிற சிறையிருப்பின் பாதையை கர்த்தர் மாற்றி அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலையை கட்டளையிடுவீராக. இந்த காரியங்கள் இதோ ஆண்டவரே உம்முடைய பார்வைக்கு பொல்லாப்பா இருந்தாலும் அவைகளெல்லாம் அவர்கள் விட்டு மனம் திரும்பி உம்மை அண்டிக் கொண்டு உம்முடைய ஜனமாய் ஜீவிக்க தேவன் அனுக்கிரகம் பாராட்டுவீராக. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை திருப்புகிற மாற்றுகிற ஒரு நாளாய் காணப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் சிறையிருப்பு சீக்கிரம் மாறும். ஆமென்.